குறிப்பாக இந்த பாரதியார் வேஷம் போட்டு என்னை அழைத்து வரும் பொழுது அவ்வளவு மகிழ்ச்சி அந்த குழந்தைகளை பார்க்கும் பொழுது. தங்கமூர்த்தி சார் சொன்னது மாதிரி தான் பாரதியாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் என்று சொன்னால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் ஏதோ துறையை சார்ந்த அமைச்சருங்கிற முறையில் மட்டுமல்ல, நாம் அனைவருமே அப்படிதான். நம்முடைய வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளை பார்க்கும்போது, நம்முடைய சொந்த பிள்ளைகளை பார்க்கும் பொழுது, நம்முடைய பேர பிள்ளைகள்லாம் பார்க்கும் பொழுது நம்மை அறியாமல் என்னதான் நமக்கென்று வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கின்றது, பல சவால்கள் இருக்கு என்று சொன்னாலும் அவர்களை பார்க்கும் பொழுது நம்மை அறியாமல் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஒரு முப்பது ஆண்டு முப்பது மாதங்களை கடந்து இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அது அதிகப்படியாக அவர் மிக மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சி எதுவென்று பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் சார்ந்து மாணவர்கள் சார்ந்து என்னென்ன திட்டம் அவர் கொண்டு வர்றாரோ அப்பொழுதுதான் தன்னை அறியாமல் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய முதலமைச்சரை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நாங்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர்களாம் இது போன்ற நிகழ்வுகளை நாம் முழுமையாக நாம் பங்கு பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். மிக ஒரு நேர்த்தியான வகையில் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது, நடத்தி கொண்டிருக்கின்ற குறிப்பாக இங்கே நான் வருவதற்கு காரணமாக இருக்கின்ற அன்பு சகோதரர் சிகரம் சதீஷ்க்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுக்கு முன்பு ஒரு நிகழ்வை நாங்கள் கலந்து கொண்டு இங்கே நேரடியாக வந்திருக்கோம். அந்த நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால், M S Swaminathan research foundation மூலமாக நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு அந்த அறிவு சார்ந்த ஒரு கல்வியை புகுத்த வேண்டும் என்கிற வகையில் இதை நாங்கள் தொடங்கி வைத்திருக்கின்றோம். அறிவியல் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லும் பொழுது அது மக்களுக்கு பெருமளவில் அது சென்றடைய வேண்டும். அவர்களுடைய கண்டுபிடிப்பு மாணவர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் உங்களுடைய கண்டுபிடிப்பு என்பது நம்முடைய மக்களுக்கு எந்த விதத்தில் அது பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. ஏன்னால் முத்தமிழ் கலைஞர்களிடம் கேட்கும் பொழுதுதான் உங்களுக்கு பிடித்த விஞ்ஞானி யார் என்று சொன்னால் அவர் தாமஸ் ஆல்வா எடிசனை சொல்வார். ஏன்னா அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் தான் எளிய மக்களையும் கொண்டு சேர்ந்து அது சேர்ந்தது என்பதை மிக அழகாக சொல்வார். நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய வருங்காலத்தில் அவரை கேட்கும்பொழுது உங்களுக்கு பிடித்த ஒரு கவிஞர் யார் என்று சொன்னால் புதுக்கோட்டையை சார்ந்திருக்கின்ற இந்த மகாகவி பாரதியாக இருக்கின்ற உங்களில் யாராச்சும் ஒரு பேர் அவர் சொல்கின்ற அளவிற்கு நீங்கள் வளர வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை நமது தலைவரும் சங்கத்தினுடைய செயலாளரும் அதை நிறைவேற்றி காட்டுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. உண்மைதான், பல்வேறு நான் எதிர்கட்சியை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததிலிருந்து இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சராக நான் பொறுப்பேற்றதற்கு என்னுடைய வாழ்நாளில் முதன் முதலாக ஒரு தமிழ்ச்சங்கத்தை ஆரம்பித்து வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற தங்கமூர்த்தி சாருக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக பாரதியாருடைய இந்த பிறந்தநாள் என்று வரும் பொழுது இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் பாரதியாருடைய நூற்றாண்டை நூற்றாண்டை கடந்திருக்கின்ற பாரதியாருடைய அந்த நினைவை போற்றுகின்ற விதமாக ஏறத்தாழ பதினாலு அறிவிப்புகளை அறிவித்திருந்தார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாரதியார் போன்றிருக்கிற அந்த உருவத்தை தயாரிக்கக்கூடிய அந்த பூம்புகார் நிறுவனத்தின் மூலமாக இதை தயாரித்து மாணவர்களிடம், பொதுமக்களிடம் மிக குறைந்த விலையில் அதுக்கான அந்த பணியிலை நீங்கள் வழங்க வேண்டும் என்கின்ற அது ஒன்று அறிவிப்பிலிருந்து பாரதியாருடைய கைப்பட எழுதிய கடிதங்கள் அந்த பழமை மாறாமல் அதை பிரசித்து அதை நாங்கள் வெளியிட வேண்டும் என்கின்ற அறிவிப்பிலிருந்து தொடர்ந்து மகாகவி பாரதியார்களுடைய நினைவு நாளை மகாகவி நாளாக நாம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னதிலிருந்து இப்படி பல்வேறு அறிவிப்புகளை நம்முடைய tamilnadu முதலமைச்சர் அவர்கள் மகாகவி அவர்களுடைய அந்த புகழை போற்றுகின்ற வண்ணம் அதை வெளியிட்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கம். எங்களுடைய நிறுவனர் தலைவர் பேரறிஞர் அண்ணா என்று சொல்லும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடத்திலே இயக்கம் தொடங்குவதற்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே மகாகவியை பொறுத்தவரைக்கும் அவர் தேசிய கவியா அல்லது மகாகவியா என்று சொல்லும்பொழுது அன்றைக்கே பேரறிஞர் அண்ணா சொன்னார், இரண்டுமே அல்ல, அவர் மக்கள் கவி என்று சொன்னவர் தான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆக இப்படி தொடர்ந்து ஏன் முத்தமிழர் kalaignar அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணிலேயே மகாகவி பாரதியார் வாழ்ந்த அந்த இல்லத்தை நாட்டுடைமையாக்கியது மட்டுமல்ல, அதை ஒரு நினைவு இல்லமாக மாற்றி காட்டியவர் முத்தமிழர் kalaignar அவர்கள். அதன் நீட்சியாகத்தான் இன்றைக்கு ஒரு திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் பாரதியாருடைய புகழை போற்றுகின்ற வண்ணம் தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நாங்கள் தீட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஏன் பாரதியாருக்கு வந்து குழந்தைகளை ரொம்ப பிடிச்சது, எதற்காக? பல நிகழ்வுகளை சொல்லலாம். குறிப்பாக இந்த போஸ்ட் கார்டு நிறைய வச்சிருப்பாராம் அவர் வீட்டில். அதை ஒரு மாணவன் அவர் வீட்டுக்கு வந்து விளையாடக்கூடிய மாணவன் அதை அவருக்கு தெரியாமல் அதை எடுத்து விட்டார். உடனே ம மகாகவி பாரதியார் அந்த மாணவனை அழைத்து அவரை கண்டித்தது மட்டுமல்லாமல், என்றைக்கு நாம் நேர்மையோடு இருக்கின்றோமோ அப்போதுதான் நிம்ம நெஞ்சு நிமிர்ந்து நம்மளால் நடக்க முடியும் என்பதை அந்த அறிவுறுத்தது மட்டுமல்ல, அந்த பையன் அதுக்கப்புறமேட்டு விளையாடவே வரலங்கிறது ஆதங்கப்பட்டு மற்ற பிள்ளைங்களாம் அழைத்து, நான் திட்டிட்டேன், அந்த பயத்தெல்லாம் வராமல் இருப்பான், அன்னைக்கு அந்த பையனை வர சொல்லுங்க, பழைய மாதிரி அவன் என் கூட விளையாடணும் என்று ஆசைப்பட்டவர் மகாகவி பாரதியார் அவர்கள். இப்படி மகாகவி பாரதியாரை பற்றி அந்த குழந்தைகளோடு குழந்தைகளாக அந்த குழந்தை உள்ளத்தோடு பழகியவர் என்று பல நிகழ்ச்சிகள் சொல்ல சொன்னாலும், மனித குலத்தோடு அவர் எப்படி இருந்தார்? சுதேசி மித்திரன் என்கின்ற பத்திரிகையில் அவர் பணியாற்றும் போது அன்றைக்கே அவருக்கு வழங்கப்பட்ட தொகை என்பது ஐம்பது ஐம்பது ரூபாய் மாதம் அவருக்கு வழங்கப்பட்ட சம்பளம். சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வரும்போது அங்கே ஒரு ரிக்ஷாக்காரர் வந்து மக சோகத்தோடு இருக்கிறார். ஏன் ஏன் சோகமாக இருக்க, பசி பட்டினியோட நானும் சாப்பிடல, என் குடும்பத்தை சார்ந்தவங்களாம் சாப்பிடங்கும் போது அந்த ஐம்பது ரூபாயும் அப்படியே கொடுத்து பசியோடு இருக்காதையா, நீயும் சாப்பிடு, உன் குடும்பத்தையும் சாப்பிட சொல்லு என்று ஒரு தான பிரபுவாக இருந்தவர் யார் என்று சொன்னால் மகாகவி அந்த காலத்திலே.
இப்படிப்பட்ட மகாகவி, அதனால நான் ஆதங்கத்தோடு சொன்னேன், மகாகவிக்கான அந்த உடையெல்லாம் அணிஞ்சிட்டு கீழே உட்கார வச்சிருக்கீங்க, தமிழ்நாட்டையும் தமிழனையும் தன் தலைமையில் தூக்கி வைத்தவரை கீழே உட்கார வச்சிருக்கீங்களே, அவரை தூக்கி மடியில உட்கார வைங்க என்று சொல்லியிருக்கின்றேன். அந்த மடிக்கு இடம் கொடுத்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நாம் பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி தொடர்ந்து ஒரு நல்ல நாளில் ஒரு நல்ல நிகழ்வில், அதுவும் குறிப்பாக அவருடைய பிறந்த நாள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவர் நூற்றி நாற்பத்தி ஒரு வயதை கடந்து நூற்றி நாற்பத்தி இரண்டாவது வயதில் இன்றைக்கு அவர் இருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது அவருடைய புகழை நாமும் சேர்த்து கொண்டாடுவோம். நல்ல ஒரு நிகழ்வு, ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு நீங்கள் வழங்கியிருக்கின்றீர்கள். தொடர்ந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக மாணவர்களுக்கு கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்தையும் அவர்களும் கொண்டு சேர்க்கின்ற பணியில் நாம் அனைவரும் முழுமையாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்கின்ற ஒரு நாளாக, உறுதியேற்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.